அறுந்து விழுந்த மின் வயர்கள் அதிகாரிகள் அலட்சியமாக இருப்பதாக குற்றச்சாட்டு. நெற்குன்றத்தில் சாலையில் அறுந்து விழுந்த மின் வயர்களை மின்வாரிய அதிகாரிகள் அகற்றவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சென்னை கோயம்பேடு சுற்றுவட்டார பகுதிகளில் பெஞ்சல் புயல் காரணமாக பெய்த கனமழையால் பல்வேறு பகுதிகளில் பதிவிட்டு தண்ணீர் தேங்கியது. நிலையில் கோயம்பேடு அடுத்த நெற்குன்றம் செல்லியம்மன் நகர் மற்றும் ஜெயலட்சுமி நகரில் மின் வயர்கள் அறுந்து விழுந்தன. அறுந்து விழுந்த மின் வயர்கள் சில மணி நேரங்களாக அகற்றப்படாமல் சாலையிலேயே அபாயகரமாக கிடந்தது. தொடர்பாக மின்வாரிய அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் நீண்ட நேரமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பகுதி கவுன்சிலர் சத்தியநாதன் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். தவிர நெற்குன்றம் கிருஷ்ணா நகர் பகுதியில் பாதாள சாக்கடை நீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடுவதால் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றச்சாட்டுகளை தெரிவித்தார்.
சார் வணக்கம் சார். இபி தமிழ்நாடு மின்சார வாரியம் இபிஐ சார், கோயம்பேடு சார். இது சென்னை மாநகராட்சி நம்ம 145வது வார்டு நெற்குன்றம் சார். ஜெயலட்சுமி நகரோட பிரதான சாலை. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மெயினில் போகக்கூடிய ஒயர் வந்து இப்போ சாலையில் அறுந்து விழுந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக ஆகுது. இங்கேருந்து எனக்கு பொதுமக்கள் வந்து தொலைபேசி வாயிலாக என்னை தொடர்பு கொண்டதுனால இங்கே வந்தேன். உடனடியாக ஆட்களை வைத்து இந்த ஒயரை வந்து உடனடியாக இணைக்க சொல்லுங்கள் சார். ரொம்ப மக்களுக்கு வந்து அச்சுறுத்தலாக இருக்குது. பாதுகாப்புக்காக இந்த பழுப்பெல்லாம் இங்கே வச்சிருக்கிறோம். ஜெயலட்சுமி நகர் பிரதான சாலைங்க. தமிழ்நாடு மின்சார வாரியம் கோயம்பேடு இபிஐ சார், உங்களுக்கான பதிவு சார். உடனடியாக ஆட்களை அனுப்பி இதை உடனடியாக சரி செய்ய சொல்லுங்கள். 145வது வார்டு, அந்த வார்டோட மாமன்ற உறுப்பினருங்க. அந்த அந்த ஒயர் அறுந்து இருக்குது. அந்த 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 சைடு எடுப்போம். ஓகே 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 சரி சார், சரி சார், சரி சார். மெட்ரோ வாட்டர் ஏ சார், இது கிருஷ்ணா நகர் 7வது தெருவு. இது கிருஷ்ணா நகர் 7வது தெருவு. நான் நேற்றே சொன்னேன், உங்கள் மெட்ரோ வாட்டரால தான் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, வாகனத்தை தயாராக வைங்கன்னு சொன்னேன். நீ காலையிலேயே உங்கள் அசிஸ்டண்ட்டுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். கிருஷ்ணா நகர் 7வது தெருவில் இங்கே பாருங்க, ஃபில்லிங் ஆகிட்டு இப்படி தண்ணி வந்து ஆறா பாயுது. வேலையில் வந்து மக்களுக்கு வந்து வேலை செய்து தான் வந்துக்கிறோம். நான் நேற்றே சொல்லிட்டேன். நான் இதை உடனடியாக வந்து அந்த மிஷின் எடுத்துட்டு வந்து இந்த அடைப்பை எடுக்க சொல்லுங்க. கிருஷ்ணா நகர் 7வது தெருவு, தமிழ்நாடு மின்சார வாரியம் கோயம்பேடு இபி. போகாது போகாது
லைன் அறுந்துக்குது பாருங்க.
145வது வார்டோட மாமன்ற உறுப்பினரோட ஒரு வேண்டுகோள். இது வந்து மாநகராட்சி 145வது வார்டில் செல்லியம்மன் நகர், ஆவணி தெரு, இந்த இடத்துலயும் ஒரு மின்சார ஒயர் அறுந்து விழுந்திருக்குது. இது வரைக்கும் எங்கேயுமே வந்து உடனடியாக நீங்கள் வந்து சீர் செய்யலை. உடனடியாக ஆட்களை வைத்து நீங்கள் வந்து இந்த ஒயரெல்லாம் எங்கெங்கே அறுந்து இருக்குதோ அதெல்லாம் சீர் செய்யுங்க. உடனடியாக நீங்கள் வந்து செய்ய வேண்டியது என்னன்னா, ஆட்களை வைத்து எந்த இடத்துல மின்சாரங்கள் இந்த மாதிரி ஒயர் அறுந்து விழுந்துருக்குதோ அங்கெல்லாம் மின்சாரத்தை துண்டிப்பு செய்யுங்க. பொதுமக்கள் உயிர் வந்து விலை மதிப்பில்லாதது. தயவுசெய்து உங்களோட அன்பாக கேட்டுக்கிறேன், நீங்கள் வந்து முனைப்போடு செயல்படுங்க. தமிழ்நாடு மின்சார வாரியம், கோயம்பேடு EB, உங்களுக்கு ஒரு அன்பாக வேண்டுகோள் வைக்கிறேன். இன்னைக்கு புயல் வரப்போகுதுன்னு தெரியுது, ஆட்கள் குறைவாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. இது எந்த வகையில் நியாயம் இது? அதே மாதிரி 145வது வார்டு பொதுமக்களுக்கு இந்த வார்டோட மாமன்ற உறுப்பினரின் ஒரு வேண்டுகோள், தயவுசெய்து யாரும் அந்த புயல் கரையை கடக்க வரைக்கும் தேவையில்லாத வீட்டை விட்டு வெளியே வராதீங்க. இந்த மாதிரியான ஒயருங்க அங்கங்கே அறுந்து விழுந்து இருக்குது. ரொம்ப முனைப்போட கவனத்தோட செயல்படணும்னு சொல்லிட்டு உங்களோட வார்டு உறுப்பினர் உங்களோட அன்போட கேட்டுக்கிறேன். அரசு அதிகாரிகள் இன்னும் முனைப்போடு செயல்படுங்க. முக்கியமாக இந்த EB, metro water பாதாள சாக்கடை அங்கங்கே ரொம்ப தண்ணி வெளியே வருது. இந்த 145வது வார்டில் அதெல்லாம் பார்த்துங்க.